சில அரசியல்வாதிகள் சில போத கடத்தல்கள் சம்பந்தமான விஷயங்களையும் வந்து நீங்கள் தான் அவங்களை கொடுத்து கெடுக்கிறது ஸ்ரீதரன் ஐயாண்ட பேர்ல எத்தனை பார் இருக்கு அதுக்கப்புறம் நான் போய் வைன் போதோட போட்டதுக்கு அடிக்க கந்த இடத்துல நடுவுல வச்சு சுட்டு போட்டு அவ்வளவு மண்ணால மூடி அந்த நிஷம் உங்களுக்கு எப்படி இருந்திருக்க மாட்டேன் யோசிச்சு பாருங்கடா அவங்களெல்லாம் நடு ரோட்ல வச்சு சுடுடா நீங்க அரசியல்வாதிகள் இருக்கிற அதுதானே எல்லாம் படியெல்லாம் எல்லாம் கெட்டு போறாங்க குடு அடிக்கிறாங்க சாராயம் அடிக்கிறாங்கன்னு சொல்லுற கிழவர்மார் முழுக்க செய்யற அட்டாசம் அந்த பஸ்ல அங்க இங்க தொடுறது அட்ட பக்கத்துல போய் லண்டன்ல இருந்து கத்தி கொள்றது வனல் சமூகம் மாற்றம் சமூகம் வந்து நாசமா போய் இவ்வளவு காசு சேர்த்து இவ்வளவு கூத்தடிக்கிறீங்க கரும்பு தொழிற்சாலையில வச்சிருக்கீங்க அடுத்து அரசியலுக்கு வர போறீங்க நினைக்கிறேன் சத்தியமூர்த்தி ஐயா உங்களோட ரெக்கார்டிங் எனக்கு இருக்கு தமிழ் நான் வந்து அவுட்டு விட்டு ஆடினா நீங்கள் தெரியாம உங்கள்ட்ட போன் எடுத்து பார்ப்பேன் நீங்கள் போன் ஹப் டாட் காம் இவ்வளவு தரம் பார்த்துருக்கீங்க இளம் சமுதாயம் கெட்டு போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து அரசியல்வாதிகள் குட் ஆஃப்டர்நூன் போராட்டம் ஒன்று ஒன்று தொடங்கினா அப்புறம் எந்த யூனிஃபார்ம் போட்டேன் என்னென்னு ஓகே தேங்க்யூ ஸோ மச் ஒரு முக்கியமான விஷயம் கொண்டு கலைக்கிறதுக்கு வந்திருக்குன்னு என்னென்றால் அந்த டிக்டோக்கில் வந்து என்னை பற்றி கூடாமல் போட்டு கொண்டிருக்கணும்னு சொல்லி அண்ணா கொஞ்சம் பேர் கால் பண்ணி சொல்லிக்கணும் அப்போ டிக்டோக்கை வந்து ப்ளாக் பண்ணணுமோ எந்த பேரில் இருக்கிறது இல்லை ப்ளாக் பண்ணணுமோ அப்போ ஏதாவது செய்யிடாரா சாண்டு ஸோ நான் ஒரு டிக்டாக் கிரியேட் தலைமுறை கிரியேட் பண்ணியிருக்கேன் அதை வெரிஃபை பண்ணிடுவேன் என் ஐடென்டி கார்டு அனுப்பியிருக்கேன் நான் அதை வெரிஃபை பண்ணிடுவேன் நாங்கள் பொதுவாக சொல்றது இளம்படியெல்லாம் கெட்டு போகிறாங்க குடு அடிக்கிறாங்க சாராயம் அடிக்கிறாங்கன்னு சொல்லுற கிழவர்மர் முழுக்க செய்கிற அட்டாசம் இந்த பஸ்ஸில் அங்கே இங்கே தொடுறது பிள்ளையிலுமே இளம்படியில் பாவம் என்ன பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்துக்கு பிறகு பிறந்த ரெண்டாயிரத்து அதாவது ஜென்ரேஷன் சி நினைக்கிறேன் ஜென்ரேஷன் சி அல்லது எஸ் மிலேனியல்ஸ் இல்லை அதுக்கு பிறகு ஜென்ரேஷன் சி வந்துட்டு இப்போ எங்களுக்கு வேலு வயசு பிள்ளை யூடியூப் வீடியோ அதாவது வந்து யூடியூப் ஸ்டூடியோவை மேனேஜ் பண்ணுற நுழை உள்ள பிள்ளையாக இருக்குது நாங்கள் இப்போ திரும்பவும் இருந்தோம்னா அப்போ உண்ட வயசுமென்ற அனுபவம் சரி என்று கொண்டது கொஞ்சம் நிப்பாட்ட வேணும் இளம்படியலை எந்த பொறுப்பில் நான் எடுக்கிறேன் அவன் பதினஞ்சு வயசு பதினாறு வயசு படியன் சுதந்திரமாக கருத்து வழிடுற ஒரு சாதாரணமான இருக்கிற படியெல்லாம் இருந்து ஒரு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருக்கிற படியெல்லாம் நாங்கள் உண்டு அசைப்போம் அவங்களுக்கு நல்ல விஷயத்த சொல்லி கொடுப்போம் அவங்க நான் சொல்கிறத கேட்குறாங்களா இல்லையாண்டு ஒரு ஆறு மாதம் கழிச்சு பார்ப்போம் சும்மா அவன குடு குடு அடிக்கிறாங்க மோட்டர் சைக்கிளை தெரியுறாங்கள தலைமறை அப்படி வட்டுறாங்க இப்படி வெட்டுறாங்க நீங்கள் உங்களோட தலைமறை வடிவாக வெட்டினால் சரிதானே அதை பார்த்து உங்களோட பிள்ளைகளும் தங்கட தலைமையில இதே மாதிரி வெட்டு நீங்கள் செய்கிறது உங்களோட அரசியல் நீங்கள் சில அரசியல்வாதிகள் ஜால்கனவு பால் அப்படியானால் சில போத கடத்தல்கள் சம்பந்தமான விட விஷயங்களையும் வந்து நீங்கள் தான் அவங்கள கொடுத்து கெடுக்கிறது நான் கிளியரா சொல்றேன் இந்த அரசியல்வாதிகள் தான் எத்தனை அரசியல்வாதி ஸ்ரீதரன் ஐயாண்ட பேரில் எத்தனை பார் இருக்கு அதுக்கப்புறம் நான் போய் வைன் போதோட போட்டதுக்கு வந்து அரைக்க விட்டு கொண்டுருவீங்களா அப்பா வைன்போதரோட ஒரு போட்டோ ஒன்று போட்டிருக்கு குமாரன் ஒரு புக் இருக்கு அந்த கிளாக் செவன்த் எடிஷன் தான் கடைச்சி படிச்சேன்னா அதுல அட்கோஹோல் வந்து த்ரீ யூனிட் பெர் டே எடுக்கலாமே இருக்கு போய் பார்க்கவும் எனக்கு அளவாக குடிக்க தெரியும் குடிக்காதுன்னு சொன்னால் எங்கெண்ட சமூகம் வாழ்க்கையில குடிக்காம விடாது குடி என்று நானவனுங்களுக்கு சொன்னால் அவங்க அளவாக குடிப்பாங்க இதில் குடி இதில் வந்து எழுதி கொண்டு இருக்கிற யார் குடிக்காம இருக்கிறீங்கன்னு சொல்லுங்க எத்தனை பேர் உங்களுக்கு கையேற்றி உங்களோட தலையில் சத்தியம் பண்ணிலும் உங்களுக்கு பொம்பளை பிரச்சனை இல்லைன்னு சொல்லி சும்மா சமூகத்தை மாத்திரண்டு ஃபேஸ்புக்கில் வந்து கும்மி அடிக்காதீங்கடா அவனில் எந்த பொறுப்பில் விடுங்கோ அவனால் நான் பார்த்துக்கொள்கிறேன் அவன் சின்னப்படியில் பதினாறு வயசு அவன் அடிச்சுட்டு டிக்டாக் இல்லை ஒரு சின்ன வீடியோ ஒரு ஒரு பாட்டு உண்டு அந்த இதோ நான் அந்த பாட்டு மறந்து போனேன் நான் அந்த படியில நான் அவரை சந்திக்கணும் அவர் செல்ஃபி ஒன்று எடுக்கணும் அப்படியான டேலண்டான ஆகலை எல்லோரும் நீங்கள் குடு கஞ்சா அதை விட வந்து பார்கள் ஓப்பன் பண்ணி பதினொரு மணி விட்டம் ஓப்பன் பண்ணி ப போயாடேல வித்து எல்லாம் செய்கிறது எங்களோட அரசியல்வாதிகள் தான் வேறுமானதுக்காண்டி மற்ற பக்கத்துல போய் லண்டன்ல இருந்து கத்தி கொள்றது வனவில சமூகம் மாற்றம் சமூகம் வந்து நாசமா போய்கொண்டிருக்கிறது சிங்களவர்கள் திட்டமிட்டறையிலாடி அவன் தண்ட வேலையை பார்த்துட்டு இருக்கான்டா அவனோட திட்ட விட்ட வேலையை செய்யல அவன் தண்ட வேலை பார்த்திருக்கான் நீங்களாண்டா அவனோட போய் பாலிமண்ண சேர்ந்து இருந்து குடிச்சிட்டு இங்க வந்து சொல்றது அவங்க நாசமா போறாங்க இளம் சமுதாயம் நாசமா போகுது இளம் சமுதாயம் நாசமா போகுது சும்மா இளம் சமுதாயம் அடி அவங்க நல்ல அவங்கள நீங்க ஒழுங்கா அவங்களுக்கு ஒரு தொழிற்சாலையோண்ட காட்டி கொடுத்து இவ்வளவு காசு சேர்த்து இவ்வளவு கூத்தடிக்கிறீங்க கரும்பு தொழிற்சாலையெல்லாம் வச்சிருக்கீங்களா அடுத்து அரசியலுக்கு வர போறீங்கன்னு நினைக்கிறேன் சத்தியமூர்த்தி ஐயா உங்களோட ரெக்கார்டிங் எனக்கு இருக்கு நாங்கள் அதை ஆறுதலாக போடுறோம் வழக்குகள் பிடிச்சிட்டு அது சம்பந்தமாக நான் கதைக்க விரும்பல இளம் படியலை என்னட தாங்குவோ சரிதானே நான் அவனுக்கு சொல்றேன் நான் அவங்களுக்கு நான் அவனுக்குள்ள ஒருத்தன வந்து அவங்கள மாற்றி காட்டுறேன் சரிதானே அவங்க தண்ணி எடுக்கிறாங்களா அவங்கள பொம்பளை பிரச்சனை படுறாங்களா ஒரு கிட்ட ஒரு வைத்தியர் ரோசாந்தன் சுந்தரேஸ்வரன் ஒரு வைத்தியத்தை எழுதி இருந்தார் ஒரு ஹார்டியாலஜிஸ்ட்டாக அப்போ தான் நாங்கள் வைத்தியர்கள் வந்து எங்களுடைய எல்லாத்தையும் விட்டு நாசம் உங்களுடைய ஃபேஸ்புக் போஸ்ட் தான் காணணும் இல்லாட்டி சனம் சமம் சும்மா சும்மா இருந்திருக்கும் நீங்கள் பெண்களுடன் போய் உடலுறவு வைத்துவிட்டு என்னிடம் வாருங்கள் கருக்கலைப்புக்கு அப்போது நான் பார்த்துக்கொள்ளுவேன் என்னடா அப்போ நீங்கள் உலகாலுமே ஹார்டியாலஜிஸ்ட்டாக இருந்து கருக்கலைப்பு செய்து கொண்டுருக்கும் அதாவது கார்டியாலஜிஸ்ட் இதே இதே சம்பந்தமானால் அப்போ அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அதாவது நோட் சிக்ஸ் லெவல் படித்த ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்து அண்ணா தங்கச்சி பக்கத்து வீட்டு ஆண்டிமாரோட எல்லாம் உடல் உறவை வச்சிருந்ததுக்கு நீங்கள் தான் கருக்கெலவு செய்யிருக்கு உங்களோட போஸ்ட்லேயே தெரியுது அப்போது இன்னொரு விஷயம் ஒன்று சொல்கிறேன்னு நாங்கள் மிஃபோ ப்ளஸ்ட்ரோல் மிஸி ஒன்று நோண்டிருக்கு அந்த அந்த ட்ரக் வந்து அவைலபிளாக இருக்குது யாழ்ப்பாணத்தில் இல்லை பாம எமர்ஜென்சி கண்டா சப் டிஃபீல் சாப்பிடு சரிதானே அது நாங்கள் கதைப்போம் நான் ஒரு டாக்டர் தானேடா கதைப்போம் படிவா ஆ லவ் லேப் டா நான் என்னுடைய இளைஞர் சமுதாயத்தை நான் மாற்றி காட்டுறேன் அவனுக்கு ஒரு ஸ்போர்ட்ஸ் என்று சொல்லி கொடுத்து அவனோட பின்னரில் ஸ்போர்ட்ஸ் விளையாட விட்டு அவனில் நீங்கள் ஒழுங்காக வழிப்படுத்தி அவனை ஸ்கூலுக்கு அனுப்பி படித்தா அப்படி இருக்கலாம் சொல்ல நீங்கள் ஒரு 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 உண்மையான ஒரு ஒரு என்ன சொல்கிற லீடர்ஷிப் ஒன்று உங்கள்கிட்ட இருந்திருந்து என்றால் இவரை பார்த்து நாங்கள் இப்படி வரணும் சொல்லி ஒரு இளம் படியல் எப்படியாவது ஜோசிக்கிற ஒரு லீடர்ஷிப் தமிழில் யார் வச்சுருக்குறீங்க நீங்கள் யார் உங்கள் யாரை சொல்ல போகிறீங்க நீங்கள் என்ன இவர் சைமன் சினக் என்னுடைய கடவுள் அதாவது வந்து மோட்டிவேஷனல் ലീഡർഷിപ്പ് എനക്ക് ഒണ്ടതാണ് ഉരുവാക്കി കൊണ്ടത് കാരണം കോട്ട് ആഫ്റ്റി പേർ പേർസൺ ലുക് ആഫ് ടു പേർസൺ അത് സൈമൻ സിനെക് യൂട്യൂബ് പോയി എടുത്ത് പാരുങ്ങൂപ്പിലഇകെ സൈമൻ സിനെക് ட்ரில்லியன் கணக்கான ஆக்கள் இங்கிலீஷில் ஃபாலோ பண்ணுற ஒரு மோட்டிவேஷனல் ஹெல்ப் ஈச் அது எப்படி ஒரு லீடர்ஷிப் இருக்கணும்ன்றது தயவு செய்து அந்த அரசியல்வாதிகள் எங்களுக்கு உங்களுக்கு இங்கிலீஷ் தெரியாதானே அப்போ தெரிஞ்ச அரசியல்வாதிகள் இல்லை தெரியாத அரசியல்வாதிகள் இல்லை உண்டா சேர்ந்து இந்த குரூப் ஸ்டடி என்பாங்கள் அந்த குரூப் இருந்து தயவு செய்து ஒரு பாடிங்க லீடர்ஷிப் அண்ட் என்னென்னு பாடியோம் நான் சொல்கிறேன் அப்போ நான் எங்களுடைய இளம் சமுதாயத்தை மாற்றி காட்டுறேன் இன்னும் ஒரு ஆறு வருஷம் ஒரு வருஷம் சாரி ஆறு மாதம் ஒரு வருஷம் போனால் அப்புறம் எங்கண்ட படிகள் எப்படி அண்ணின்ற கட்டுப்பாட்டுகளில் ஒழுங்காக இருந்தாங்களோ அதே மாதிரி அன்பால் அவங்கள மாற்றிக்காரா அவங்களுக்கு நாலு ஸ்டூடியோ அடித்து கொடுங்கடா இப்போல்லாம் ஜென்ரேஷன்ஸ் இவங்களுக்கு அதை விளங்காது அவங்களுக்கு மினியனியர்ஸ் அதை விட வந்து பேபி பூமர்ஸ் நினைக்கிறேன் உங்களுக்கு விளங்குறதுக்கு சான்ஸ் இல்லை சரியா அந்த முக்கியமான அரசியல்வாதிகளுக்கு தேர் ஆர் பீப்புள் போர்ன் இன் நைன்டீன் எயிட்டிஸ் லெஸ் தேன் டெட்ஸ் கோல் பேபி பூமர்ஸ் நீங்கள்லாம் பேபி பூமர்ஸ்டாப்பா சரிதானே உங்களுக்கு அரசியலும் தெரியாது லீடர்ஷிப்பும் தெரியாது உங்களுக்கு ஒரு குவாலிட்டி அண்ட் இல்லை உங்களோட உங்களோட போன் நம்பரை பப்ளிக்கா போடுறதுக்கு பயம் உங்களை வந்து பாக்குறேன்னு சொன்னால இல்லாம விழுந்து தான் சார் நம்ம வந்து பார்க்கணும் இப்ப யாரும் என்ன வந்து பார்க்கலாம் நான் சாகும் வரைக்கும் என்னை யாராவது வந்து பார்க்கணுமெண்டா நானும் உங்களோட வீட்டை வந்து பார்க்குறேன் எப்படி வசதி நீங்கள் வேறு யாராவது ஒரு அரசியல்வாதி வந்து நீங்கள் இப்படி போய் பார்க்கலுமா அவரோட கட்சி இவரோட கட்சி அங்க பெர்மிஷன் எடுத்து இங்க பெர்மிஷன் எடுத்து நான் மாதிரி எந்த படியில எனக்கு நெஞ்சில் ஹாத்தியால் குத்த மாட்டான்னு நூறு வீதம் நான் நம்புறேன் இந்த படி படியால் எந்த தம்பி மாறாப்பா அவனை பற்றி நீங்கள் ஒன்று கதைக்க வேண்டாம் அவனுகள் அப்படியே இருக்கட்டும் அவனை நீங்கள் ஒரு ஒழுங்கானாக்கள்னு சொன்னால் நீங்கள் என்ன செஞ்சுருக்கணும் இவ்வளோ காலம் அவனுக்கு ஒரு ஒரு இது ஒன்றை போட்டு கொடுத்து ஒரு யூடியூப் ஒரு ஸ்டூடியோ ஒன்றை கொடுத்து ஒரு நல்ல ஒரு சொன்னீங்களே தம அவர் ஒரு வைத்தியர் எழுதியிருந்தார் தமனாவை பார்ப்பதற்காக பனைமரத்தில் ஏறின சமூகத்துடன் தான் போராடி கொண்டிருக்கவன் அவருடைய நினைக்கிறேன் அவர் செந்தூரனாக இருக்க வேணும் நினைக்கிறேன் அவரா அல்லது வேற யாரும் ஸ்ட்ரீன்ஸ் இருக்குது எக்ஸாக்டா தெரியாது தெரியாம சொல்லிடுவானும் அப்ப உங்களுக்கு தமிழ் பார்க்க விருப்பம் இல்லையராசா தமிழ்நா வந்து அவுட்டு விட்டு ஆடினா நீங்கள் தெரியாம உங்கள்கிட்ட போன் எடுத்து பார்ப்போமே நீங்கள் காம் இவ்வளோ தரம் பார்த்துருப்பீங்க அல்லது வந்து எக்ஸாம்ஸ்டம் டாட் காம் பார்த்துருக்கீங்க உங்களோட ஒவ்வொரு டாக்டர்ஸ் ஃபோனையும் எடுத்து பார்ப்போமே அதான் சொல்கிறேன் நான் ப்ரொஃபஷனாக இருக்கணும்டா ப்ரொஃபஷனாக இருப்பேன் இல்லை உங்களோட லெவலுக்கு ரங்க தான் பண்ண முடியாது அங்கே கதைக்கிறேன் நான் எங்கெண்ட இளம் படியலை பற்றி கதைக்க வேண்டாம் என்னுடைய இளம் சமுதாயம் கெட்டுப்போனதுக்கு முக்கியமான காரணம் வந்து அரசியல்வாதிகள் அவனுக்கு நான் ஒரு வழிகாட்டியாக இருப்பேன் அவங்களை நெறிப்படுத்துவோம் அவங்களுக்கு காசு எல்லாேருக்கும் காசு உள்ள காசு தானே இப்போ நீங்கள் இவ்வளோ கோடி கோடி அடிச்சு அங்கே போய் பிரச்சாரம் லண்டன் அமெரிக்கா நானும் போவேன் நானும் போய் இப்போ எல்லாரையும் மீட் பண்ணுவேன் பதினாறு இருக்கிற சொந்தக்காரர் மீட் பண்ணுவேன் லண்டன் அமெரிக்கா எல்லாம் போய் நீங்கள் உழைச்சி கொண்டு வந்து சும்மா பொய்யா வடக்கு கிழக்கிலே அடே ஏழு மண்டா உங்களுக்கு புண்ணியம் என் கிடையாது என்னடா காசு இல்லை இப்போ நான் காசு வாரம் நான் செய்து காட்டுறேன் இந்த ஏனையன் ரோட்ல விற்கிறவங்க எல்லாரையும் ஒரு பஸ் போட்டு அப்படியே கூட்டோட தூக்கி கொண்டு போய் இங்க படிப்பீங்கடா ஏழு மண்டா சும்மா மலையை பிள்ளையில கூட்டி கொண்டு வந்து அதில் குடிக்கிறதுல அதில் சோப் போடுறத கேமரா போட்டு பார்த்துட்டு அதை ரெண்டு பேர் காப்பாற்றி அதில் பற்றி நான் கதைக்க விரும்பல பாவம்டா அதுதான் பாவம் இந்த பாபத்தை நீங்கள் எங்க கொண்டே அளிப்பீங்கன்னு ஒரு எனக்கு எனக்கு தெரிய இந்த பா நீங்கள் நினைக்க கூட அப்போ நீங்கள் பெரிய ஞானி மாதிரி கேட்குறீங்க அப்படி ராசா எங்களுக்கும் பழைய பாஸ் இருக்கு நாங்களும் பிள்ளை விட்டுருக்குறோம் ஃபேஸ்புக்கில் ஓப்பனாகவே சொல்லுங்க நாங்கள் பிள்ளையண்டா பிள்ளையாண்டு எடுத்துக்கொண்டோம் இப்போ ஒரு ஒரு லீடர் வந்து இப்ப தந்த பிள்ளையில எடுத்துக்கொண்டு பொது மக்கள்தான் நான் மன்னிப்பு கேட்குறேன் நான் பிள்ளையான விஷயங்கள் செய்திருந்தால் இப்போ கூட நான் ரெக்கார்டிங்கல் ஏதாவது இருந்தால் யாராவது பொது வழியில் போடலாம் என்னோட காய்ச்சல் ரெக்கார்டிங் வாங்க குடிப்போம் வாங்க ஒவ்வொரு தப்பு செய்வோம் என்னோட இருந்தால் தொடர்ந்து போடலாம் ஒரு பிரச்சனையும் இல்லை அனானிமஸ் அவர் கிரியேட் பண்ணி போட்டு போடலாம் எங்கேயுன்னு பார்த்துருக்காங்க அதெல்லாம் சொல்கிறேன் நான் மிக்க இப்பவும் இந்த இளம் சமுதாயத்தை சொல்றது எந்த எலெக்ஷன்ல எந்த சின்னப்படியை தான் வேலை செய்வாங்க எப்படி வசதி பார்ப்போம் நான் அவங்களோட தான் நிற்பேன் நீங்கள் கிளாடிகள் எல்லாம் போய் தனியாக நில்லுங்கோ இப்போ வரைக்கும் ஒரு வாக்கு எடுத்துட்டு இருக்கிறீங்க பதினஞ்சு வீதம் தான் வச்சிருக்கிறீங்க அதுக்கு முடப்பம் அதுவும் முடப்பம் எல்லாத்தையுமே மாற்றுவோம் உங்களுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு என்ன சுட்டுக் தவிர வேற வழியே இல்லை கொஞ்சம் காசை கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு லட்சம் ஸ்பெண்ட் பண்ணலாம் ஏற்கனவே எங்கள்கிட்ட தமிழ் சேன்த்திட்ட எல்லாம் போய் குளிருக்குலே மண்டே ஒரு அக்கா அம்பி தம்பி உங்களுக்கு காசு அனுப்பினால் வந்து சரி என்ன அக்கா நான் பார்க்கறேன்னா அக்கா ட்ரை பண்ணி கொண்டு இருக்கேன் அடி அப்பு நான் இது குளிருக்குல இருந்து உழைச்ச காசு அதை நீ இப்படி பார்க்குறேன்னு சொல்லி போட்டு விடக்கூடாது நான் போ அக்கா உங்க மனிச்சு நான் உடனே பார்க்கறேன்னு சொல்லி காரை நிப்பாட்டி போட்டு நின்று பார்த்து உன் அக்கா சொல்லி மெசேஜ் போட்டிருந்தேன் நான் ஒரு வித்தின் தேர்ட்டி மினிட்ஸுக்கு நான் அதை சொல்கிறேன் சொன்னால் அதெல்லாம் கஷ்டப்பட்டு விராட்சி குளிர் கல நினைக்கிறேன் நீங்கள் இங்கே இருந்து கொண்டு அவங்க அந்த எம்பி மாட்டு வெய்கிளையும் அது நான் சாகும் வரைக்கும் என்பிசிஏடி எண்பத்தேழு தொண்ணூறு எடுத்து தானே என் கையில் நிற்கும் என்ன பெரிய பிக்கப் தந்தாலும் நான் ஓட மாட்டேன் இந்த காரில் நான் ஓடித்தான் போவேன் நான் எம்பியாக வந்தாலும் சரி அமைச்சராக வந்தாலும் சரி பாதுகாப்பு காரணங்கள் கருது இவங்களை ஏதாவது அப்படி போனால் அப்படி போனான்னு சொல்லி ஓட விடாமல் தடுத்த ஒழிய இந்த கார் தான் சாகும் வரைக்கும் இந்த காரை நான் மாத்தி புது கார் வேண்டினால் என்னுடைய பெயரில் அல்லது வந்து சில நேரம் தேவைப்படலாம் இந்த கார் வந்து சில நேரம் ஓடாம போயி நின்று போய் ஏழு வருஷமாக போயிட்டு சொந்த தனிப்பாவன இந்த சீட்ல என்ன தவிர வேறொருத்தரும் இல்ல மற்றபடி என்ன சொல்றோம் உங்களுக்கு நான் அந்த கார்கள் சொத்துகள் வீடுகள் எல்லாம் வேண்டு சேர்த்தால் நீங்கள் என்னை கல்லால் அடித்து சாக்கொள்ளலாம் எப்படி வசதி ஐயா உங்களுடைய சொத்து விவரங்களை போடுவதற்கு ஏலுமாக இருக்குமா உங்களால் சுமந்திரன் ஐயாவை இருக்கலாம் சாணக்கியன் ஐயாவாக இருக்கலாம் சுரீதரன் ஐயாவாக இருக்கலாம் சித்தார்த்தன் ஐயாவாக இருக்கலாம் உங்களுடைய பிள்ளைகளுடைய சொத்து விவரங்கள் உங்களுடைய மனைவிமார்களுடைய ஐடென்டி கார்டு நம்பரை போட இயலுமா என்னுடைய ஐடென்டி கார்டு நம்பர் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு அஞ்சு வி எப்படி வசதி பரவாயில்ல என்னுடைய இளம் சமுதாயம் கெட்டு போனதுக்குரிய நூறு வீத காரணம் என்னுடைய தம்பிமார்கள் வந்து படிப்பு இல்லாமல் அரசியல்வாதிகள் அவங்களை எடுப்போம் அவங்களோட வழியிலே போடுவோம் அவங்களை திருப்பி உண்டு அன்பால சேர்ப்போம் ஒரு காலத்துல வந்து நாங்கள் உணர்ச்சியால் சேர்ந்து சமூகம் நாங்கள் ஏன்னே தெரியாம அண்ணன் சொன்னாரன்றதுக்காண்டி போய் பீஸ் பீஸா போன சமூகம் நாங்கள் சரிதானே அந்த சமூகத்துல பிறந்த எங்களை நீங்கள் எப்படி நாசமாக்கி குடுவித்து கிளிநோச்சி ரவுட்ல இல்லை லைசன்ஸ் பார் லைசன்ஸுகளும் வேண்டி ஆ அதுக்குள்ளே சத்தியமூர்த்தி ஐயா அடுத்த எலெக்ஷனுக்கு வர்றதுக்கு ஃபுல் ப்ளோனில் ஒர்க் எங்களுக்கு நான் பார்ப்போம் இருக்கேன் ஐயா நீங்கள் ஏழு மண்டா இப்போ அவன் கேட்குறேன் உங்களால் ஏழு மண்டால் வாங்க ஒரு பப்ளிக் டிபேட்டுக்கு எந்த ஆறு வேறு பிறந்தாலும் வாங்கும் அரசியல்வாதியராக இருக்கலாம் அல்லது வந்து என்ன சொல்கிறது புத்திமான்கள் பலவான்களாக இருக்கலாம் அல்லது இந்த ஃபேஸ்புக் போராளிகளாக இருக்கலாம் ஆறாக இருந்தாலும் உங்களால் முடிந்தால் யாழ்ப்பாணத்துல நீங்கள் நீங்களே ஒரு பத்து படியல உங்களோட உங்களோட மகனுட பத்து படியல சொல்கிறது எதை கட்டி போட்டு உடன்று முன்னுக்கு இதை நம்ப பிளேட்டை கறுப்பு துணியை கட்டிட்டு க சிசிடிவிக்கு முன்னால் ஓடன்ட்டு சொல்கிறது திருப்பியும் அங்கூர் இருக்கிற த சட்டத்து பொறுப்பானங்கள் இப்படி தானே அவகிட்ட சொல்கிறது இதை பற்றி கணக்கு எடுக்குவான்னா நான் பாலிமல்லில் கதைக்க போகிறேன் பாலிமல்ல போய் குளிர்றது என்னோடு எனக்கே பாதுகாப்பு இல்லை இந்த நாட்டிலே எனக்கே பாது நானும் இந்த நாட்டில் தேனியை தானே தெரியிறேன் காரில் ஆஹ் எனக்கு குத்தோன்னு பண்ணாச்சு இப்ப நீங்களே குத்தலாமியடாப்பா அதான் சொல்றேன் நாடு கெட்டு போகல எங்கண்ட சமுதாயம் கெட்டு போகையில எண்டைக்கு எங்கண்ட அண்ணன் காத்தோட காத்து காத்துல காத்தா போச்சுதோ நினைக்க அந்த அண்டாளுட முகத்தை நினைக்க உங்களோட கண்ணில் தண்ணீர் வரையில உங்களுக்கு வேறா நான் எங்களுக்கு வரும் சரிதானே எங்களுக்கு வரும் என்ற அதுக்குள்ள அப்படியான ஆக்கள் வளர்ப்புல வளர்ந்த சரத்துக்குள்ள இருந்து வளர்ந்தாக்கள் நாங்க சரிதானே எனக்கு சரியான கவலையாக இருக்குது ஜோஜிப்பேர் அப்படி கடைசி நேரம் நின்று அடிபட்டவனுக்குலாம் காயம் பட்டவரில் வெளிநாள் எல்லாம் எப்படி வலிக்குமெண்ட் சொல்லி உங்களை நீங்கள் செய்கிற கூத்துவில் பார்க்கல எப்படி விலைக்குமெண்ட்டு ஜோஜ் பேர் உணர்ச்சி வசப்பட்ட கதை கீழே எப்படி வலிக்கும் அங்கே இழுத்து இழுத்து போயிருப்பாங்க கார்டில் வெடி விடுந்தில் வந்து சுமார் வெப்பமே பீஸ் அடிச்சிருந்த என்றால் ட்யூபியூலா ஃபியூபியூலா ஒன்று போயிருந்தேனால் உனக்கு இப்போ உங்களுக்கு உங்களோட மனைவி மேருக்கு சாதவா இருமல் வரவே ஓடி போய் ஒரு பெரிய வீபிமேர்ட்ட காட்டுங்க பொலிட்டிஷியன்ஸ் கடைசி நேரம் ரவுண்ட்ஸ் எல்லாம் அடிக்க கந்த பூவைகளை நின்று கொண்டே ஒரு இடத்துல நடுவில் வச்சு சுட்டு போட்டு அவ்வளோதான் மண்ணால் மூடிக்க அந்த நிசமாக அவங்களுக்கு எப்படி இருந்துருக்க வேண்டாம் ஜோதிச்சு பாருங்கடா அவங்களெல்லாம் நடு ரோட்டில் வச்சு சுடுவோம்டா நீங்கள் அரசியல்வாதிகள் இருக்கிறீ தானே சனம் கூட நடு ரோட்டில் வச்சு அடிக்குமான்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படித்தான் நான் எதிர்பார்க்குறேன் நீங்கள் எங்களுடைய முக்கியமான சட்டத்திறனே ஒருவரும் இதில் இணைஞ்சு பார்த்து பார்த்து பார்த்துக்கொண்டிருங்கோ நாங்கள் சந்திப்போம் இதில் பரவாயில்ல எதிரிகளையும் வந்து இந்த ஃபேஸ்புக்கு பார்க்க செய்திருக்கிறேன்னு சொன்னால் நான் இங்கே போயிட்டு அர்த்தம் சாயிரத்துக்கும் பயப்படில்லை நான் எங்களுடைய சமூகத்தை மாற்றுவேன் எனக்கு ஒரு கொஞ்சத்தாளம் திறந்துருவணும் எங்களுடைய ச வெளிநாட்டு சமூகம் வந்து எங்களுடைய இளம் சமுதாயத்தில் இருக்கிற சின்ன படிகளுக்கு பதினாறு பதினெட்டு வயசுக்கு பிறகு நீங்கள் வேர்க் பண்ண தொடங்கலாம் அவங்களுக்கு ஒரு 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 தோல் பத தொழிற்சாலையோ அல்லது வந்து ஒரு அம்பு வில்லு சரிதானே நீங்கள் போய் பிளாக் விடோ போஸ்னு சொல்லி நேட்டில் அடித்து பாருங்கோ அமெரிக்காவிலேயே ஃபேமஸான போஸ் என்னோடய அஞ்சு இருக்குது கிட்டத்தட்ட மூன்றரை லட்சம் நாங்கள் அதை முப்பது செய்வோம் ஸ்ரீலங்காவில் மூன்றரை லட்சம் போவோம் முப்பதாயிரூவா செய்து அதே ஸ்டாண்டர்டோட நாங்கள் எங்கள்கிட்ட த எங்களோட பொறுமைய மேம்பாட்டு கலம் ஒன்று ஒன்று இருந்தது அந்த அது வந்து நாங்கள் எவ்வளோ செய்யாத எல்லாம் கண்டுபிடிச்சி செய்கிறது நாங்கள் எல்லாம் எங்கள்கிட்ட கை வண்ணம் எனக்கு ஆசை இருக்குது அமெரிக்கா போகணுமென்று பிளாக் விடோ போஸ் போய் பார்க்கணும் அவையிட செய்கிற விஷயம் ஃபுல்லாக ஐ கேன் ஐ கேன் டூ இட் பட் எங்கள்ட்ட காப்பெண்டர்ஸ் இருக்குது நம்ம அந்த போஸ் ஃபேன் ரைஸர் எப்படி செய்கிறது லிம்ஸ் அப்படி செய்கிறது யாராவது பணக்கார இருந்தால் ஏழு மண்டா முதலீடு செய்யுங்கோ நான் அதுக்குரிய சகல டெக்னிக்கல் அட்வைஸும் நான் தாரேன் ஃப்ரீயாக தாரேன் எனக்கு வேலையில் அனுப்பாடிட்டு நான் ரிசைன் பண்ணிவிட்டு வந்து ஃப்ரீயாக தாரேன் இளம் பொடியலுக்கு வந்து நாங்கள் அது முக்கியமாக வந்து எங்கள்கிட்ட பெனமரத்தில் அந்த ரைஸர் அடிக்கிறது வந்து சரியான ஃபேமஸ் அமெரிக்காவில் பெனமரத்துக்கு பேர் போன நாடு தானே நாங்கள் யாழ்ப்பாணம் அந்த ரைசர்ன்னு சொல்றது கைப்படி லிம்ஸ்ன்னு சொல்றது மேலே கீழே இருக்கிற ஒரு போ உண்டு அதை ஏழு மண்டால் ஹெல்ப் பண்ணுவோம் அல்லது சைனாவில் இருந்து வந்து நாங்கள் பார்ட்ஸ் பாட்ஸாக அரோஸ் எடுத்து போட்டு அதை இம்போர்ட் பண்ணுவோம் எக்ஸ்போர்ட் பண்ணுவோம் எந்த பேரில் ஒரு கம்பெனியும் வேண்டாம் நான் கரும்பு தோட்டம் பற்றி உழைக்க விரும்பவில்லை தோல் பதனிற தொழிற்சாலையை வந்து யாழ்ப்பாணத்தில் கொண்டு வருவோம் ஏழு மண்டம் உங்களால் அதால் வந்து இந்த தோலில் செய்த பேர்ஸ் அதுகளை செய்வோம் அப்படி இனக்கெண்டு கிண கிணவுகள் கிணக்கி இருக்குது இளம்படிகளுக்கு வந்து பாறுகள் அது இதில் ஒரு சமுதாய கட்டமைப்புகளை திருப்பி கட்டி அமைப்பான் அவங்கள பாசத்தொடகுப்போம் நாங்கள் அவங்கள நீங்கள் அடித்து செய்ய வெளியில் மாடி அவங்கள நீங்கள அடித்து வெளில செய்கிறேன்றால் கஷ்டம் பார்த்துட்டு இருக்கீங்க நினைக்கிறேன் ஐயா பார்த்துட்டு இருக்கோ ஒரு பிரச்சனையும் இல்லை நான் உங்களை பார்த்துட்டு இருக்கிறேன் நாங்கள் கோரிட்டோம்

குடிகாரம் இல்லை ஒருத்தருமே ஸ்மோக் பண்ணுறீங்க இதே அரைக்க ஒரு எத்தனை பேர் ஸ்மோக் பண்ணுறீங்க எத்தனை பேர் குடிக்கிறீங்க தெரியும் நான் ஒரு டாக்டர் உங்களுக்கு அது வடிவாக தெரியும் எனக்கு எங்கள்ட சமுதாயத்துக்கு எந்த விஷயமான விஷயத்த சொல்லணுமன்றதும் எனக்கு வடிவாக தெரியும் இதில் பார்த்து கொண்டு இருக்கிற கணக்கு டாக்டர்ஸ்னார் கூட நீங்கள் எப்படி குடிக்கிற நீங்கள் எப்படி ஸ்மோக் பண்ணுற இந்த சம்பந்தமாக இல்லை அருமை எங்களுக்கு தெரியும் நாங்கள் சமூகத்தை மாற்றுவோம் சமூகத்துக்குள்ளே போயிருந்த மாற்றிக்கில் அவர்களோடு இருந்து அவர்களாகவே வாழ்ந்து தான் சமூகத்தை மாற்றலாம் நீங்கள் வெளியால இருந்து அரைக்க விடுறதாலேயே குடி குடியை கெடுக்கு மண்டு போட்டுட்டு மிச்சம் ஃபுல் ஃபுல் த நன்மையாக தமிழ் மூவிஸ் பார்க்க இந்தியன் மூவிஸ் இல்லை அப்புறம் அந்த பாட்டுகள் பாக்குறேன் கார் ஓடிக்கணும்னு கிலோமீட்டர் நாலு நானூறு அஞ்சூறு கிலோமீட்டர் எண்ணூறு கிலோமீட்டர் ஓடிக்குள்ள இல்ல அங்க சொற்கா யாழ்ப்பாணம் போயிட்டு திருப்பிய வந்திருக்கேன் அப்படியான நேரங்களில் ஃபுல் ட்ரைவ் பண்ணிக்கல பாட்டு கேட்குறேன் நான் மற்றபடி அது அது அதுங்களோட கலாச்சாரம் எங்களுடைய கிளை க கலாச்சாரம் பண்பாடு நாங்கள் அது எல்லாத்தையும் நாங்கள் அதை வடிவ பார்ப்போம் தேங்க்யூ ஸோ மச் இந்த ஷார்ட் வீடியோ நாங்கள் திருப்பியும் பெறுவோம் எங்களுடைய இளைஞர்களை யாருமே பேச வேண்டாம்